உதயநிதிக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு அண்ணாமலை கேட்டாரு.
அதனால தான் கூட்டு போறாரு. எனக்கு அனுபவம் இல்லை, அவரை கூட்டிகிட்டு போய் கேட்டுக்கிறேன்றாரு. உன்ன மாதிரி எல்லாம் தெரிஞ்ச ஒழுங்கு முத்தின வாழைக்கான்னு யாரும் போய் பேசிக்கிட்டு எனக்கு எல்லாம் தெரியும்னு உளறிட்டு இருக்கு. அது மாதிரி உளறலையே. இந்த அண்ணாமலைக்கு என்ன தகுதி இருக்குது? ஒரு சினிமாவில் இப்போ நீச்சல் உடையில் இருக்கிற பெண்களுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்குற ரோலில் ஆக்ட் பண்ணவர் தானே இவர். ஜம் ஜம்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் சீன் இல்லை, ஜேம்ஸ் பாண்டு கேட்டால்.
பாஜகனுடைய எம்பியா இருக்கிற பிரிஜ் பூஷன் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவரால் பல பெண்கள் வந்து பாலியல் சீண்டல்களுக்கு உள்ளானதால அவருடைய உதவியாளர் மற்றும் பிசினஸ் பார்ட்னரா இருக்கிற ஒருத்தர் சஞ்சய் சிங் அப்படின்றவர் வந்து ரெஸ்லர் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு மீண்டும் பிரசிடென்ட் ஆயிருக்காரு.
இனிமேல் நீங்கள் குஸ்தி போட்டு ஜெயிக்கிறீங்களோ என்னமோ தெரியாது, முதல்ல எங்ககிட்ட இருக்கணுங்கிறது தான் அது. அதுக்காக தான் தொடர்ந்து அதை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பாஜகவுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் செய்த செயல்களை நியாயப்படுத்துறதுக்காக சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அது மாதிரி தான் அவர் அந்த பிரிஜ்மோகன் அவர் யோகியன்னு காட்டுறதுக்காக பாருங்க அவருடைய ஆளை எப்படி செலக்ட் பண்ணாங்க, அப்படி நடந்திருந்தாக்க எப்படி செலக்ட் பண்ணியிருப்பாங்களான்னு கேட்கறதுக்காக தான் இந்த செய்கிறாங்க.
இல்ல, இந்த தேர்வு நடந்த பிறகு அவங்க சாக்ஷி மாலிக் பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, நான் இதுக்கப்புறம் ரெஸ்லிங்கே விட்டுட்டு போறேன்றாங்களே.
ஓ ஏன் இருக்கிற எனக்கு என்கிட்ட இருந்தா இரு, இல்லாட்டியே போ, அவ்வளோதான். ஒலிம்பிக்கில் ஜெயிச்சா என்ன ஜெயிக்கலன்னு என்னங்க, அதனால் என்னுடைய என்ன என்னுடைய ஆட்சி போயிடுமா? Who cares? சனாதனத்தில் சொல்லியிருக்குதா ஒலிம்பிக்கில் ஜெயிக்கணும்னு?
வணக்கம், தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். சமீபத்தில் இந்த தென் மாவட்டங்களில் பெய்த மழை என்பது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நீங்கள் கூட ஏற்கனவே நம்ம சேனலுக்கு ஒரு பேட்டி அளிச்சிருந்தீங்க. மாரி செல்வராஜ் குறித்து அவதூறாக சமூக வலைதளங்களை எழுதுனாங்க. மாரி செல்வராஜ் இது ஒரு டைரக்டர் தானே, அவர் என்ன பெரிய அமைச்சரா, எதுக்கு உதயநிதி கூட போயிட்டு இவரெல்லாம் இது ஆய்வு மேற்கொள்றாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. இப்போ அது கொஞ்சம் எல்லை மீறி போகுதோ அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. தனி மனித தாக்குதலாகவும் இவர் இவர் எடுக்கிற படத்துக்கு வந்து நடிக்க போயிட்டார் உதயநிதி அப்படின்ற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நமிதாலாம் வந்து பேசுனாங்களே,
ம்
அதை எப்படி விமர்சிக்கிறது?
ம்
காயத்ரி ரகுராமர் நடிகை வச்சுக்கிட்டு இது பண்ணாங்களே, அதை எப்படி பார்க்குறது? அங்கே ஸ்மிருதி இராணின்னு ஒரு அம்மா மந்திரியாக இருக்குது, அதை எப்படி பார்க்குறது?
ம் ம்
அவங்கெல்லாம் யார்? இப்போ அவங்க தான் ஓகேனாக்க இதில் என்ன இருக்குது?
ம்
மாரி செல்வராஜ் பட்டியலினத்தை சேர்ந்தவர், அதனால தானே இவ்வளோ தாக்குதல்.
ம் ஓ, அதுக்காக தான் இந்த ம்
வேற என்ன, அதனால தான் தாக்குதல்.
ம்
அதே ஒரு ஐயங்காராக இருந்தாங்க விட்டுருப்பாங்க, கதை வேற. எந்த சினிமாக்காரன் இல்லைங்க அவங்க கிட்ட. காலாவதியான அத்தனை சினிமாக்காரனும் எஸ் வி சேகர் கூட இருந்தார். அப்போ என்ன கணக்கு?
ம் ம்
ஓஜி மகேந்திரன் பொண்ணு வந்தது, அது என்ன கணக்கு? அதுவும் சினிமா நடிகை தான் அது.
ம்
அது அப்போ நான் அந்த அந்த நடிகை டைரக்டராக வளர்ந்தது. அந்த அந்த டைரக்ஷனுக்கு தகுந்த மாதிரி மோடி ஆடினார்னு சொல்லாமா?
ம்
அந்த ஊரை சேர்ந்தவர், அந்த பகுதியை சேர்ந்தவர், தென் மாவட்டத்தை சேர்ந்தவர், அவருக்கு அந்த ஊரை பற்றி தெரியும், பட்டியலினத்தை சேர்ந்தவர், அதில் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் ப பொருளாதார வசதி ஏற்றவர்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. அதனால் அவர் கூப்பிட்டு போகிறாரு. ஒருவேளை அவர் கூட்டிகிட்டு போனாக்க அந்த நிவாரண உதவிகள்லாம் நல்லா சிறப்பாக நடந்துங்கிற பயத்தில், அப்போ பழி போட முடியாதுங்கிற பயத்தில் இதெல்லாம் பேசலாம். அதுக்கு அதுக்கு தான் அவர் பாஜக அதுக்கு தான் பயப்படுத்துன்னு அர்த்தம். மாரி செல்வராஜ் ஊரை பற்றி தெரியும், உதயநிதி அவருடைய ஹெல்ப்பை வச்சுக்கிட்டு நல்லா பணி செஞ்சிட்டாருன்னா நம்ம அவ பழி சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்கான காரணமாக இருக்கலாம். அதான் ரீசனாக இருக்கும்.
இந்த இஷ்யூல வடிவேல் அவர்களும் இப்போ ஒரு வாய்ஸ் கொடுத்துருக்காரு. என்னன்னா அது அவன் ஊரு, அவனுக்கு தானே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதான் அதே தான் நான் அதை தான் நானும் சொல்கிறேன்.
இல்ல உதயநிதி அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
உதயநிதி தானே அந்த மினிஸ்டர் அங்கே போய் பார்த்துக்கன்னு சொல்லியிருக்கு.
இல்ல இத என்ன கேக்குறாங்கன்னா உதயநிதிக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு அண்ணாமலை கேட்டாரு, அதுக்காக சொல்றேன்.
அதை அதனால தான் கூப்பிட்டு போகிறாரு. எனக்கு அனுபவம் இல்லை, அவரை கூட்டிகிட்டு போய் கேட்டுக்கிறேன்றாரு.
ம்.
உன்ன மாதிரி எல்லாம் தெரிஞ்ச ஒழுங்குமுத்தின வாழைக்கான்னு யாரும் போய் பேசிக்கிட்டு எனக்கு எல்லாம் தெரியும்னு உளறிட்டு இருக்கு. அது மாதிரி உளறலையே. நீ எத்தனை இடத்துல உத வாங்கியிருக்க, எத்தனை இடத்துல மாட்டிக்கிட்டு முடிக்கிற. அப்படி பேசுறதுக்கு இந்த அண்ணாமலைக்கு என்ன தகுதி இருக்குது? ஒரு சினிமாவில் இப்போ நீச்சல் உடையில் இருக்கிற பெண்களுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்குற ரோலில் ஆக்ட் பண்ணவர் தானே இவர்.
ம்.
இவர் எப்படி அந்த எப்படி பாஜகவுக்கு தலைவராக வந்தார்? எதுக்காக போட்டாங்க அவரை? என்னமோ சினிமாவில் நடிக்காத மாதிரி பேசுகிறீங்க. இன்னும் அந்த வீடியோலாம் இருக்குது. சரி, வீடியோவில் அந்த க சினிமா காட்சிகள் இருக்குது, காட்சிகள் இருக்குது.
சின்னப்பா காட்சியர். ம்.
ஜம் ஜம்னா பா ஃபஸ்ட் கிளாஸ் சீன் இல்லை, ஜார்ஜ் பாண்டு கேட்டால் அந்த மாதிரி சீன்ல எல்லாம் ஆக்ட் பண்ணார், கொடுத்து வச்சிருக்குது.
ம். ம்.
அதனால் அண்ணாமலையெல்லாம் அதை பற்றி கேட்கறதா அர்த்தம்.
இல்ல உதயநிதிக்கு அனுபவம் இல்லைன்னு சொல்லும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் அனுபவம் இல்லைங்கிறதுனால தான் அவரை கூட்டிகிட்டு போனாருன்னு அவரே ஒத்துக்கிறாரு. அதை அவர் தான் சொல்கிறாரு, ஆமாம் அந்த ஊரை பற்றி எனக்கு தெரியாது, அவர் த தென் மாவட்டத்தை சேர்ந்தவர், சென்னையில் பிறந்து சென்னையிலே வளர்ந்தவர், அந்த ஊரை தெரிஞ்சவர், அந்த ஊரில் சினிமாக்காரராகவும் இருக்கிறதுனால மக்கள்கிட்ட நெருங்கிறதும் இன்னும் சுலபம்னு கூப்பிட்டு போகிறாரு. அதில் தான் பயப்படுறாங்க. இவரை கூட்டிகிட்டு போயினாக்கா நிவாரண வேலைகள் நல்லா சுறுசுறுப்பாக நடந்து வேகமாக நடந்துடும், அப்போ நம்ம வந்து அவதூறு பரப்புறதுக்கு முடியாதுங்கிற கோபத்தில் தான் மாரி செல்வராஜ் திட்டுறாங்க. அதுதான் காரணம், வேற என்ன இருக்க முடியும்?
இல்ல அமைச்சர் துரைமுருகன் தானே வந்திருக்கணும் இதுக்கு. ஆஹ் புது அமைச்சர் உதயநிதிக்கு இதற்கு முன்னாடி ஏதானும் வெள்ளத்துல வேலை செஞ்ச அனுபவம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அமைச்சர் உதய துரைமுருகன்னா
அந்த கேள்வி எழுப்புறவங்களுக்கு வெள்ளத்தில் பணி செஞ்ச அனுபவம் இருக்குதா?
ம்
இந்த கேள்வி யார் எழுப்புனாங்களோ அவர் அவர் எத்தனை வெள்ளத்தில் அவர் ப ப எல்லாம் பணி செஞ்சார்?
அண்ணாமலை தான் எழுப்புறாரு. ம்.
ஓ, சென்னையில் கொஞ்சம் அந்த போன தடவை இருந்தபோது அந்த தண்ணியில் கணுக்கால் தண்ணியில் வெத்து போட்டை ஓட்டிக்கிட்டு போனார். நிவாரண பொருளை ஏற்றிட்டு போ வராங்கன்னு நினச்சாக்கா வெறும் போட்டை ஓட்டிக்கிட்டு போனார். மக்களுக்கு நிவாரணம் கொடுத்ததெல்லாம் என் போட்டில் போட்டுங்கன்னா எடுத்துகிட்டு போகிறேன்றதுக்கு போனாருன்னாங்க. கூட ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க, இவர் மாத்திரம் போட்டில் போகிறாரு. அப்படிப்பட்ட அனுபவசாலி அவர். அந்த மாதிரி வந்து பிரமாதமான வேலை செய்கிறதுக்கு அந்த மாதிரி நம்ம பேர் வாங்கிக்கிட கூடாதுங்கிறதுக்காக தான் தெரிஞ்சவங்கள அந்த ஊருக்கு தெரிஞ்சவங்கள கூப்பிட்டு போகிறாங்க. அவர் ந அவர் சினிமா இயக்குனராக இருக்கிறது அவர் அது அவருடைய தொழில். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
இப்போ நடிகர்கள்லாம் இப்போ வந்து அரச அப்போ எம்ஜிஆர் என்ன சொல்கிறீங்க? அவருக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்து உட்காந்தாருன்னு கே கே கேட்டிங்களா? அன்றைக்கி அவர் கூட கூட்டணி வச்சுக்கிட்டீங்களே. எச்ரா எஸ் வி சேகரை வந்து உங்கள் கட்சியில் தலைவராக போட்டீங்களே, என்ன அனுபவம் இருக்குதுன்னு தலைவராக போட்டீங்க?
இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு திமுக இதுல அதிமுக எல்லாம் எம்எல்ஏ இருந்தார்ல,
எம்எல்ஏவாக இருந்தார், சினிமாக்காரர் தானே, அதிமுக எம்எல்ஏ. அவரை ஏன் சினிமாக்காரர் என்னத்துக்கு போட்டீங்க? ஜெயலலிதாவுக்கு என்ன இருக்குதுன்னு சொல்லி அவர் நம்மளோட கூட்டணியை வச்சுக்கிட்டீங்க. இந்த கேள்வியெல்லாம் கேட்கலையே அப்போ? இதெல்லாம் அப்போ ஒரே அவர் அண்ணாமலை பயப்படுறதுன்னு என்ன புரியுதுன்னா, மாரி செல்வராஜோட உதயநிதி போனதுனால நிவாரண பணிகள் வேகமாக நடந்துருக்குதுங்கிறது தெரியுது. பழி சொல்றதுக்கு வழி இல்லாமல் போச்சு, நம்ம என்னடா பண்ணுறதுங்கிற பயத்தில் அவர் அது மாதிரி பேசியிருக்கார்.
இந்த பழி சொல்றதுக்கு தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல திரு அண்ணாமலையா சில அவதூறுகளா பேசுறாங்களோன்னு கேள்வி எழுப்பப்படுது. செக்ஸ் வீடியோ அண்ணாமலைன்னு ஹேஷ்டேக் போட்டு ஒரு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன பொய் இருக்குது?
இது தப்பு இல்லையா சார்?
அதை நீங்கள் கேட்டி ராகவன் வீடியோ வந்தபோது நீங்கள் கேட்டிருக்கணும், இப்படி போட்டிருக்கே நியாயமான்னு கேட்டிருக்கணும். கேட்டி ராகவன் வீடியோ நீங்களும் தானே பார்த்தீங்க, நானும் தானே பார்த்தேன். அதை எடுத்து விட்டவர் அவர் தானே. அது என்ன தப்பு? த பொய்யாது, அவதூறாது.
ம்.
வார் ரூம்னு வச்சுக்கிட்டு அதுதான் நிகளை பண்ணிக்கிட்டு இருந்தார் அவர். தானே பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படி தானே அவர் பாப்புலரே ஆனார். ஒரு ஒரு சீசனில் நானே சொல்லியிருக்கேன், பாஜக தலைவருடைய ப்ளூ ஃபில்ம் ஏதாவது இருக்குதான்னு வீடியோ கடையில் கேட்காத அளவுக்கு பாப்புலர் ஆகிடுச்சு அப்படின்னு. அது மாதிரி தானே இருந்தாங்க அவங்க. அதுக்கெல்லாம் அவர் அண்ணாமலை தலைவரானதுக்கு அப்புறம் தானே பாஜகவில் இந்த விஷயமெல்லாம் வரவே ஆரம்பிச்சது. இந்த அரசியலே தமிழ்நாட்டில் அந்த மாதிரி அரசியல் உண்டாக்குனதே அண்ணாமலை தானே. ஆனால் அவரை பற்றி சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அதுதானே உண்மை. ப்ளூ ஃபில்மு, செக்ஸு செக்ஸு அது அப்படிங்கிற இதெல்லாம் வச்சுக்கிட்டு அரசியல் ஆரம்பிச்சது அவர் தான். அதில் தான் அந்த கவர்ச்சிகரமான அரசியலை கொண்டு வந்தது அவர் தானே.
கவர்ச்சிகரமான அரசு
ஆமாம், இதை சொன்னாக்க சும்மா இருக்கணும் கூட அரசியல் என்ன, ஓ இந்த இந்த இதெல்லாம் பேசினாக்கா ப்ளூ ஃபில்மெல்லாம் பார்க்கலாம் போட்டிருக்கேங்கிற ஒரு எண்ணம் வந்தது இல்லை எல்லாத்துக்கும். ப்ளூ ஃபில்ம் அரசியலை கொண்டு வந்தது அண்ணாமலை. என்ன இருக்குது?
இல்ல சார், என்னதான் இருந்தாலும் ஒரு மாநில க ஒரு கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்காரு.
ஆமாங்க, அதை அவர்கிட்ட சொல்லுங்க. ஏன் இப்படி இருக்கிறீ, இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நியாயமாக இருக்குன்னு கேட்டீங்களா? தைரியம் இல்லை, உங்களை தான் பண்ணிவிடுவாங்கங்கிற பயத்தில் எங்ககிட்ட வந்து கேட்குறீங்க? அப்படி அவரை பற்றி சொல்லாமான்னு அவர் பண்ணதை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
அண்ணா கம்பரசம் எழுதினாருங்க. கம்பரசம் எழுதியவனுக்கா இது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் அந்த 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 காலத்தில் இருந்த சனாதனவாதிகள்லாம் கேட்டாங்க, எவ்வளோ ஆபாசமான புத்தகம் தெரியுமா அப்படின்னாங்க. அப்போ தான் கேட்டாங்க, அதை எழுதணும் கம்பட்டா, அதில் இருக்கிறதாண்டாக்கா அண்ணா எடுத்து போட்டார். அப்போ கம்பனை என்னடா பண்ண போறீங்கன்னாங்க. அப்புறம் தான் வாய் மூடினானுங்க. ஓ, நம்ம அண்ணாவை திட்டதான் இது, கம்பராமாயணத்தில் இருக்கிற அசிங்கத்தை எடுத்து போட்டு இந்த அசிங்கமெல்லாம் இருக்குது, இதெல்லாம் ஒரு பள்ளிக்கூடத்தில் வச்சா என்ன ஆகுதுங்கிறது அண்ணா எழுதின புத்தகம்.
அந்த மாதிரி ஒரு ஆபாச புத்தகம்னு கம்பரசத்தை சொன்னாருங்க. அந்த ஆபாசம் எதுல இருந்து? ராமாயணத்துல இருந்தது, கம்பம் எழுதுறது. அப்புறம் கம்பனை என்ன பட்டுதான் இருக்கீங்கன்னு கேட்பறது அவனுங்களுக்கு புரிஞ்சுது. அதே தான் கேள்விதான், அதே கேள்விதான். செக்ஸு அவர் அவர் வந்ததுக்கு பிறகு தான், அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு தான் இந்த மேட்ரே வர ஆரம்பிச்சது. இப்படியெல்லாம் பேசலாமான்னு கேட்குறீங்க, இப்படியெல்லாம் அவர் பண்ணலாமான்னு கேட்கணும் இல்லை, அதை ஏன் கேட்கல?
இல்ல, அதுக்கெல்லாம் ப்ரூவ் இல்லாம தானே போயிட்டு இருக்கு.
ஏங்க ஒரு என்ன ப்ரூஃப் இல்லை?
ம் அவரு தான் பரப்புனாருன்னு எங்கன்னா ப்ரூஃப் ஆயிருக்கு?
அவ அந்த கேடி ராகவன் படத்தை யார் கொண்டது? அந்த தலைமை இது வந்தபோது ஏன் ஏன் அவர் அண்ணாமலை அதை எங்கள் கட்சிக்காரரை இப்படி அசிங்கப்படுத்தி விட்டான்னு ஒரு வார்த்தை சொன்னார். அவர் தான் விட்டேன்னு அவரே சொன்னார். வார் ரூம்லேருந்து நாங்கள் தான் வெளியே விட்டோங்கிற மாதிரி தான் அவர் சொன்னார். இன்றைக்கி வந்து அவர் மேலே அந்த படி அந்த இதை சொன்னபோது, குற்றச்சாட்டை சொன்னபோது அவர் மறுத்து சொல்லலையே. இதையெல்லாம் காட்டி தானுங்களே எல்லாத்தையும் எழுதி வச்சாங்க. இன்றைக்கி வா இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. வானதி சீனிவாசன் அந்த பெண்களை பாஜக மகளிர்களை எல்லாம் கேவலப்படுத்துகிற மாதிரி அந்த ப்ளூ ஃபிலிம் வந்து வாயை திறக்கலையே அந்த பொம்பளை. அந்த அம்மா அக்கா அரசியலில் அந்த அந்த ப்ளூ ஃபிலிம் கல்ச்சரை கொண்டது அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு தான் இங்கே பாஜக கொண்டது தான் அது.
அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல அந்த மாதிரி
உலகம் முழுவதும் எப்பவுமே வந்திருந்தா மாதா ஹரி, நான் அதெல்லாம் நிறையா சொல்லியிருக்கேன். நீங்கள் பழைய இதெல்லாம் பதிவு பார்த்தீங்கன்னா தெரியும். மாதா ஹரின்னு ஒருத்தர் இருந்தா அவள் இந்தியன் ஆரிஜின்னு சொல்லுவாங்க. உண்மையில அவ ஹிட்லருக்கு அவள் கையாள இருந்து பல ரகசியங்களை வந்து அவர் நிர்வாண நடனங்கள் ஆடி பல ரகசியங்களை வெளியே கொண்டு வந்தார். ப்ரொஃபூமோன்னு ஒரு அமைச்சர் இருந்தாருங்க. அவர் வந்து ஒரு மாடல் அழகியோட சுத்தினதில் வந்து ப்ளூ ஃபில்மெல்லாம் வெளியில் வந்து அவர் பேரெல்லாம் குட்டிச்சவரை அரசியல் விட்டே அவர் வெளியே துரத்துனாங்க. மோனிகா பெல்டனோ என்னமோ அந்த பேர், அவ இல்லை மோனிகா லெவின்ஸ்கியா, அவ தானே இவருக்கு அமெரிக்க ஜனாதிபதியினுடைய இதாக இருந்தாருன்னு சொல்லி வந்தது இல்லை. இந்த கேவலமெல்லாம் நடந்தது. அது உலகம் முழுவதிலும் இந்த செக்ஸுங்கிற விவகாரம் வரும். டயானாவை பற்றி என்ன வந்தது? பிரிட்டிஷ் இளவரசி, பிரிட்டிஷ் அரசாங்க ராஜவம்சத்துடைய பேரையே குடிச்சோர் பெட்டில் போனான் அந்த பொம்பளை. ஆனால் அவர் என்ன சொல்றீங்க, காதல் தேவதை நீ நீங்கள் தானே கொண்டாடுறீங்க. வீட்டில் குதிரை மேய்க்கிறவனோடலாம் அவன் ஆடிக்கிட்டு இருந்த வீடியோலாம் வெளியில் வந்தது. சார்ல்ஸை திட்டிங்களே ஒளி டயானாவை யாரும் திட்டலையே. டயானாவை இன்னும் காதல் தேவதைன்னு தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவளை கௌரவமிக்க ஒரு ஒரு அந்த ராஜ குடும்பத்தையே கேவலப்படுத்திட்டு போனா அவன். அதுதான் உலக வழக்கம். சத்துள்ளவன் பண்ணாக்கா விட்டுருவீங்க, சத்து இல்லாம பண்ணாக்கா கேள்வி கேட்பீங்க. அதுதானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அவரை பற்றி அப்படி பேசலாமான்னு கேட்குறீங்கன்னா அவர் அப்படி சொ அப்படி செய்யலாமான்னு நீங்கள் கேட்கலீங்க. அதுதான் உண்மை. அவர் பண்ணது அதுதான். நானே கேட்டிருக்கேன். பாஜக தலைவருடைய ப்ளூ ஃபில்ம் ஏதாவது புதுசாக வந்திருக்கான்னு வீடியோ கடையில் கேட்குற அளவுக்கு அவங்க பாப்புலர் ஆகிட்டு இருந்தாங்க. அப்போ அண்ணாமலை வந்தபோது அதுதானுங்களே மெயின் செய்திகளை. அண்ணாமலை எப்படி செய்திக்கே வந்தார்?
இந்த மாதிரி இஷ்யூக்கெல்லாம் செய்தி.
இந்த கேடி ராகவன் கே செக்ஸு கேசட் தானே இப்போ இப்போ பாஜகவுக்கே பிரபலத்தை கொடுத்துச்சு.
இளைஞர்களாக நான் சொன்னேனே, இன்னைக்கு இருக்க வந்து இளைஞர்கள் பூரா பாஜகவில் சேர்றதுக்கான வாய்ப்பு மிக அதிகம் ஆயிடுச்சு. அதில் போனால் ப்ளூ ஃபில்ம் இது பண்ணலாம், ப்ளூ ஃபிலிமில் ஆக்ட் பண்ணலாங்கிற ஒரு நம்பிக்கை ப இளைஞர்களுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். அதுதானே உண்மை.
ம். அதன் அடிப்படையில் தான் இது வெளில வருதுன்றீங்க.
ஆமாம், அப்படிதான்.
இது இந்த இந்த செய்தியை குறித்து நம்ம ஏற்கனவே பல காணொலியில பேசியிருக்கோம். பாஜகனுடைய எம்பியா இருக்கிற பிரிஜ் பூஷன் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், இந்திய குத்துச்சண்டை அமைப்பினுடைய தலைவராக இருந்தவர். அவரால் பல பெண்கள் வந்து பாலியல் சீண்டல்களுக்கு உள்ளானதால பல பெண்கள் வந்து அவர் மேலே வந்து வழக்கெல்லாம் தொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் அது வழக்கெல்லாம் விசாரணைக்கெல்லாம் போச்சு. இன்றைக்கு அதே பிரிஜ்பூஷன் அவருடைய உதவியாளர் மற்றும் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கிற ஒருத்தர் சஞ்சய் சிங் அப்படின்றவர் வந்து அந்த டபிள்யூஎஃப்ஐல ரெஸ்லர் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு மீண்டும் பிரசிடென்ட் ஆயிருக்காரு. இதை கேட்டு அவங்க சாக்ஷி மாலிக் வந்து ரொம்ப அழுதுகிட்டே வெளில வராங்க. இந்த காட்சி நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜகன்னாவே இதெல்லாம் சகஜம் தாங்க, இதெல்லாம் சகஜம் தாங்க. அதை எதுக்குறவங்க ஏன்னத்துக்கு போறீங்க, அதுங்க இருக்கிறீங்க.
ம்.
இவ்வளோ தூரத்துக்கு வந்தீங்கன்னா எங்கிட்ட இனிமேல் நீங்கள் குஸ்தி போட்டு ஜெயிக்கிறீங்களோ என்னமோ தெரியாது, முதல்ல எங்ககிட்ட இருக்கணுங்கிறது தான் அது. அதுக்காக தான் தொடர்ந்து அதை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதனால் அதை இப்போ வந்து ஒருவேளை அவங்க ஆளை மாற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குற்றச்சாட்டு உண்மைன்னு ஆகிடுது இல்லை.
ம். ம்.
அதை இல்லைன்னு காட்டுறதுக்காக அவங்க அப்படி இருந்தாக்கா எப்படி ஜெயிப்பாங்கன்னு ஒரு நியாயப்படுத்துவாங்க. இப்போ நீங்கள் அது மாதிரி கேட்பீங்க, அப்படி இருந்தாக்கா அவர் எப்படிங்க ஜெயிப்பாருன்னு ஒரு கேள்வி கேட்கறது உங்களுக்கு. அதுக்கு பாஜகவுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் செய்த செயல்களை நியாயப்படுத்துறதுக்காக சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு வருவாங்க.
ம்.
இப்போ தெலுங்கானாவில் ஏன் தோத்தாங்கன்னாக்கா எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக நடந்ததுன்னு காட்டுறதுக்காக தோற்று போயிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லாட்டி அங்கேயே அடிச்சுட்டு போயிருப்பாங்க.
ம்.
ச சத்தீஸ்கரில் ஒரு ஓட்டு கூட உழுவலைங்கிறாங்க, அங்கேயே ஆட்சி அமைக்கிறாங்கன்னாக்கா தெலுங்கானாவில் அமைச்சிருக்க முடியாதா?
ம்.
தன்னை நேர்மையாக காட்டிக்கிறதுக்காக ஒரு ரெண்டு இடத்துல தோப்பாங்கன்னா, மூணு இடத்துல தோப்பாங்கன்னா அது பேரில் ரெண்டு இடத்துல தோத்தாங்க.
ம்.
அதான் அது மாதிரி தான் அவர் அந்த பிரிஜ்மோகனை யாரோ ஒரு அவர் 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 யோகியன்னு காட்டுறதுக்காக பாருங்க அவருடைய ஆளை எப்படி செலக்ட் பண்ணாங்க, அப்படி நடந்திருந்தாக்க எப்படி செலக்ட் பண்ணியிருப்பாங்களான்னு கேட்கறதுக்காக தான் இந்த செய்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
இல்ல, இந்த தேர்வு நடந்த பிறகு அவங்க சாக்ஷி மாலிக் பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, நான் இதுக்கப்புறம் ரெஸ்லிங்கே விட்டுட்டு போறேன்றாங்களே.
போ, ஏன் இருக்கிற, எனக்கு என்கிட்ட இருந்தால் இரு, இல்லாட்டியே போ, அவ்வளோதான்
ம். புரியல, இது என்ன அர்த்தத்துல சார்?
அவ்வளோதான். அதுக்கு இப்போ என்ன வேணாலும் புரிஞ்சு, நான் சொல்கிறது கட்டுப்பட்டு என்னோட இருந்தால் இரு, இல்லாவிட்டு நீ நீ ஒலிம்பிக்கில் ஜெயிச்சா என்ன ஜெயிக்கலன்னு என்னங்க, அதனால் என்னுடைய என்ன என்னுடைய ஆட்சி போயிடுமா?
ம். ஓ.
Who cares? சனாதனத்தில் சொல்லியிருக்குதா ஒலிம்பிக்கில் ஜெயிக்கணும்னு? அர்ஜுனா அவார்டு கொடுத்துட்டு போகிறாங்க, என்ன பெரியதா? அர்ஜுனனுக்கு அர்ஜுனா அவார்டுன்னு சொல்கிறாங்களா, அப்படியே தெரியும், அப்பயே தெரிய வேணாம். அர்ஜுனன் ஒரு வீரனா அவன், அவனுடைய அவனை விட பிரமாதமாக அம்ப அது திரௌபதி கல்யாணத்தில் என்ன நடந்தது சுயம்வரத்தில்?
ம். ம்.
கர்ணன் தான் ஜெயிக்கிறான்.
ம்.
தண்ணியில் நிழல், அது மீனுடைய உருவம் தெரியுது. அந்த த அந்த உருவத்தை வச்சு மீன் அங்கே மேலே சுற்றிக்கிட்டு இருக்குது, அந்த மீன் பொம்மை. அதனுடைய கண்ணில் வந்து அம்பு அடிக்கணுங்கிறது தான் போட்டி. இவன் அதை கர்ணை அடிக்கிறான். இந்த ஒரு வலப்பக்க கண்ணு தான் தெரியுது அந்த தண்ணியில், இடப்பக்க கண்ணு அந்த சைடில் இருக்குது, அது தெரிய மாட்டேங்குது. இவனுடைய அம்பு அப்படி போய் அந்த கண்ணை குத்துது. அந்த அளவுக்கு அவனுடைய வில்வித்தை இருக்குது.
ம்.
ஜெயிச்சது அவன் தான்றாங்க. திரௌபதியை தூண்டி விட்டு அவனை நான் கட்டிக்க முடியாதுன்னு சொல்லி அவனை கேவலப்படுத்தி அனுப்புகிறாங்க.
ஓ.
அதுதான் துரோணாச்சாரியுடைய நேர்மை.
ம்.
அதுக்கு அடுத்தாப்படி காட்டில் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த ஒரு பன்னியை வந்து எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு இவர் சொல்லிக்கிட்டு இருக்கார், சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஏன்னா பன்னியை வந்து கொல்றதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. ஒரு அம்பில் அது சாகாது, ப பல முறை அது குத்துனா தான் சாகும்.
சாக்கா. ம்.
அதை எப்படி வந்து ஒரு வரிசையாக அம்புகளை விட்டு கொல்றது அப்படிங்கிறது இவர் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் எங்கேருந்தோ ஒரு அம்பு வந்து அந்த பன்னியை பல்வேறு ப குத்தி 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 கொள்ளுது.
ம்.
என்னடா நமக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு வித்தை யாரோ செஞ்சுட்டான்னு சொல்லி பார்த்தா ஒரு வேடத்தை இது வே ஒரு க வேடனாக இருந்த ஏகலைவன்றவன் அவனுக்கு உனக்கு எப்படா தெரியுமோ, அவனுக்கு துரோணாச்சாரியர் யாரும் தெரியாது.
ம். விவேகல. ஓ.
அவருடைய படத்தை வச்சுக்கிட்டு நான் அதை வச்சு அவர் மானசீகமாக குருவாவை எடுத்துக்கிறேன், அவருடைய கட்டவரலை பிடுங்குறாரு. அதுதான் துரோணாச்சாரியார். அந்த மாதிரி ஏன்னா அவன் இருந்தாக்கா அர்ஜுனனுக்கு பேர் கிடைக்காது. இப்படியெல்லாம் படி தான் அர்ஜுனனை வீரனாக்குனாங்க. அந்த அவார்டை கொடுத்து நீங்கள் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க,
அந்த அர்ஜுனா விருதை தான் கொடுக்குறீங்க கேவலம்.
கொடுத்து விளையாட்டு வீரர்களை கேவலப்படுத்துறீங்க. அது மாதிரி எதிரிகளோட ஓர ஓரம் கட்டி அவங்கள போட்டியிட விடாம பண்ணி ஜெயிச்ச உண்டா நீன்னு சொல்லி கேவலப்படுத்துறது தான் அந்த அர்ஜுனா அவார்டு. நீ கூட யார் யாருக்கோ கொடுத்துருக்காங்கன்னாங்க, கேவலமாக இருக்கும் கேட்கறதுக்கு.
சரிங்க சார். இப்போ இந்த ரெஸ்லருடைய வாழ்க்கை போகுது. அவங்க வந்து நான் ரெஸ்லிங்லேருந்து வெளில வரேன், இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒரு நபரை நீங்கள் தண்டிக்கிறதுக்கு எதுவும் வக்கு இல்லை. ஆனால் அதனுடைய அவருடைய உதவியாளராக அவருடைய பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்த ஒருத்தரை ஃபெடரேஷனில் மீண்டும் தேர்வு செய்கிறீங்க. அப்போது ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்கு கூட நியாயமான முறையில் ஒரு தேர்வு நடக்கலை அப்படின்றத இது வெளிக்காட்டுதா சார்? இல்லை ஒரு சர்வாதிகார போக்குக்கு இது போகுதா? இது எப்படி புரிஞ்சுக்கணும்?
அது அதான் இப்போ கேத்தன் தேசாயின்னு மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய சேர்மனாக இருந்தார்.
ம்.
பத்து கிலோ தங்கம் எடுத்தாங்க அவர் வீட்டில்.
ம்.
தங்கம் பத்து கிலோ, பல பல கோடிய ப பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் ஊழல் வழக்கில் மாட்டினார்.
ம்.
அவர் தான் பெரிய தலைவராக இருக்கார். கேத்தன் தேசாய் ஒரு இம்பார்ட்டன்ட் லீடர் ஆஃப் பாஜக. அதான் இப்போ நம்ம பொன்முடிக்காக தான் சொல்கிறோம்,
ம். வாய்ப்பு இருக்கு.
நிறைய சான்ஸ் இருக்குது, உன் மேலே அவங்க கண் வச்சுட்டாங்க, நீ கொஞ்சம் ஊன்னு சொன்னீங்கன்னா உடனே கட்சியில் சேர்த்து பதவியெல்லாம் கொடுத்துருவாங்க, அதுக்கு தான் உன்னை மிரட்டுறாங்க.
ம்.
நீ எங்ககிட்ட இவ்வளோ லாபகத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆள் அவன் திமுகவில் இருக்குது, எங்ககிட்ட வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் உன்னை பயமுறுத்திருக்காங்கிறது தான் பாயிண்ட்.
கிட்டத்தட்ட அப்படியே லிங்க் பண்ணிட்டீங்க சார் நீங்க.
அவன் எல்லாம் ஒன்று தான், எல்லாம் பார்த்தீங்கன்னா கதை ஒன்று தாங்க, ஆளுங்க தான் வேறு. கேத்தன் தேசாயி, அப்புறம் இந்த இந்த புரி ஜுபூஷன் யாரோ சொல்கிறீங்க,
ம்.
பொன்முடி எல்லாம் ஒரே கதை தானே. ஊழல் செய்பவர்களை அவங்க தேடி தேடி பிடிக்கிறாங்க. எங்கள் கட்சிக்கு வந்துட்டீங்கன்னா எங்களுக்கு லாபம், நல்லா சம்பாதிக்கலாம் வாங்க அப்படின்றாங்க. அவ்வளோதான் அவங்க சொல்கிறாங்க.
ஒரு நீண்ட ஒரு உரையாடல். உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.